ஹாய் மக்களே, welcome to our Jeevasivan family. Cartoon video போடாமல் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு பார்த்தீங்களா? காலையிலேருந்து ஒரே வேலை மக்களே. இன்றைக்கி தான் எங்கள் வீட்டுக்காரங்க வந்தாங்க. வந்ததும் அவங்களுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை. ஸோ அதனால் அவங்களையும் கொஞ்சம் கேர் பண்ண வேண்டியிருந்தது. பார்த்துட்டு அதுக்கப்புறமா தசரா பறையில் காளி பூஜை நடந்தது, அங்கே கூப்பிட்டாங்க. ஸோ அங்கே போயிட்டோம். அப்படி போயிட்டு போயிட்டு வந்து மதியத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ தான் பாப்பாவுக்கு குறத்தி வேஷம் போடுறதுக்காக துணி காஸ்டியூம் வந்து தைக்கிறதுக்கு ரெடி பண்ணதுக்கு பார்த்துட்ருக்கேன். அதுக்காண்டியே மெனக்கட்டு மிஷின்லாம் வாங்கியிருந்தது. இதுதான் பாப்பாவுக்கு குறத்தி வேஷத்துக்கான துணி. இது வந்து போத்தீஸில் தான் எடுத்தேன், நாகர்கோயிலில். 2145 ரூபா. இந்த ரேட்டுக்கெல்லாம் நான் துணியே எடுக்க மாட்டேன் என் வாழ்க்கையில். அதுவும் பட்டு போட சட்டை அவளுக்கு இந்த ரேட்டில் எடுத்திருக்கேன்னா காரணம் என்னென்னா, அவட்ட வேறு பட்டு போட சட்டை எல்லாமே சின்னதாயிருச்சு. சரி ஓகே, இனிமேல் வளர்ந்துட்டா கொஞ்சம் பெரிய பிள்ளை வச்சு போடலாம் அப்படின்றதுனால எடுத்தேன். சரி சாமிக்கும் அவளுக்கு வேஷம் போடுறதுக்கு தேவைப்படுதே அப்படின்னு சொல்லிட்டு போன முறைலாம் வந்து நான் வெளியில் தான் கொடுத்து தைச்சிருந்தேன். ஒரு ஆஃப் சட்டை, குட்டி பாவாடை அப்படி அழகாக தைச்சிருந்தேன் குறத்தி காஸ்டியூமுக்கு. இந்த முறை பட்டு பாவாடை சட்டையாகவே எடுத்துட்டேன். ஏன்னா புது புது துணி போடணும் அப்படின்றது தான் தோணுச்சு. அதனால் அப்படியே அது இதுவே இருக்கட்டும் அப்படின்னு நினச்சிட்டு போன தடவை வீட்டில் துணி இருந்ததுனால அதை வெளியில் கொடுத்து தான் தைச்சேன். இந்த முறை சரி இது டக்கு பிடிச்சிடலாம், கொஞ்சம் ஹைட்டாக இருந்துச்சு. ஏன்னா இனிமேல் வளர்கிற பிள்ளை தானேன்னு கொஞ்சம் பெருசாகவே எடுத்துட்டேன். அதனால் சரி ஓகே டக்கு பிடிச்சி கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு டக்கு பிடிக்கிறதுக்காக தான் பிடிச்சிட்ருக்கேன். மிஷினுமே புதுசாக தான் வாங்கினேன். இனிமேல் ஊரில் தான் ஒரு 2-3 வருஷத்துக்கு இருக்கிறதா பிளானு. சரி ஓகே, நமக்கும் டாப்ஸு சட்டை ப்ளவுஸ் எல்லாம் ஆத்திர அவசரத்துக்கு தச்சுக்கிடலாம், நமக்கு தைக்க தெரியும், தைக்க தெரிஞ்சுட்டே எதுக்கு வெளியே கொடுக்கணும், ஸோ நம்மளே தைச்சிடலாம் அப்படின்றதுக்காக ஒரு மிஷினும் நேற்று தான் வாங்கினேன். புது மிஷின் தான். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பாப்பாவுக்கு தான் தைச்சிருக்கேன், டக்கு பிடிச்சிருக்கேன். பிடிச்சி சரி அவளுக்கு போட்டு விட்டுட்டு இருந்தேன். ஏன்னா நாளைக்கு தான் காஸ்டியூம் போடணும். இது பட்டு போட சட்டை போட்டாலும் அந்த புள்ளிலாம் குத்தி அவங்களுக்கு கொஞ்சம் அந்த குறத்தி காஸ்டியூமுக்கு அதுக்கு ஏற்ற வந்து மேக்கப் ஹேர் ஸ்டைல்லாம் பண்ணும்போது கொஞ்சம் குறத்தி ஸ்டைல் வந்துடும். ஸோ அதுக்காண்டி சரி ஓகே பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அப்புறம் எங்கள் வீட்டுக்காரங்களும் வந்து அவங்களுக்கும் கொஞ்சம் உடம்பு சரியில்லைன்றதுனால அவங்க ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்தாங்க. சரின்னு நானும் இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். இப்படியே ஏன்னா தசரா டைமில் நமக்கு கொஞ்சம் வேலை இருக்கும், கார்ட்டூன் வீடியோவும் மேக் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம்தான். அதனால தான் பண்ணலை. அப்புறம் வேறு மீஷோலேயும் ஒரு 2-3 டாப் தான் ஆர்டர் போட்டேன். ஸோ அதுக்கும் தைக்கிறதுக்கு மிஷின் தேவைப்படுதுன்னு தான் வாங்கினேன். ஏன்னா நான் மோஸ்ட்லி என் பிள்ளைக்கு வேணால் இவ்வளோ ரேட்டில் எடுத்திருப்பேன். எனக்கு ஏன் நான் எடுத்திருக்க துணியெல்லாம் நீங்கள் கேட்டிங்கன்னா ஷாக் ஆயிடுவீங்க. 2-3 ட்ரெஸ்ஸு டாப்ஸ்லாம் எடுத்திருக்கேன். எடுத்தது எல்லாமே 150, 200 இந்த பட்ஜெட்டில் தான் எடுத்தேன். எல்லாமே மீஷோ ஆஃபரில். இப்போ நான் போட்டிருக்க அந்த டாப்ஸ் கூட 250 தான். கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஆனால் பட் என்ன, 6 மாதத்துக்குள்ளே 6 மாதம் இல்லை, 1 இயர் தாங்கும். ஆமாம், 1 இயர் தாங்கும். அந்த மாதிரி ரேட்டில் வாங்குகிற துணி நான் ஒரு 1 இயர் வரைக்கும் போடுவேன். அப்புறமா அது கிழிஞ்சிரும். அப்புறம் கறி துணியாக யூஸ் பண்ணுவோம். இப்படி ஏதாவது ஒன்று யூஸ் பண்ணுவோம். ஆனால் கிராண்டாக துணி எடுத்தாலும் அதெல்லாம் சாயம் போயிடுது, ரொம்ப யூஸ் பண்ண முடிய மாட்டேங்குது. அதுக்கு எனக்கு நான் மோஸ்ட்லி இந்த மாதிரி கம்ஃபர்டபுள் கிளாத் தான் வாங்குவேன். ஸோ நான் அப்புறம் மீஷோவில் ஆர்டர் பண்ணதெல்லாம் என்னென்னு சொல்லி நான் உங்களுக்கு ஒவ்வொன்றா அப்புறமா வீடியோ போடுறேன். கார்ட்டூன் வீடியோ போடுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி வீடியோ எல்லாமே நான் என்ன பண்ணிகிட்ருக்கேன் வீட்டில் அப்படின்றத நான் உங்களுக்கு போடுறேன். ஏன்னா எனக்கு வேலையே கரெக்டாக இருக்குது, என்னால் சும்மா இருக்க முடியாது. நான் சும்மா இருந்தேன்னா கண்டிப்பாக வீடியோ போட்டுருவேன்.
இந்த பிள்ளை குட்டி புருஷன் அவ்வளோத்தையும் பார்த்துக்கிட்டு திரியிறதுனாலே நம்ம வேலை ஓட மாட்டேங்குது. அவ்வளோதான் மக்களே. வேறு முத்தாரம்மன் சாமி வீடியோ எல்லாமே நம்ம கார்ட்டூன்லேயும் போட்டிருப்போம், ப்ளாக்லேயும் போட்டிருப்போம். எங்கள் ஊர் தசரா எப்படி இருக்குன்றதையும் நான் Jeevasivan villagelife இல்லை ஸ்ரீ ட்ரீம் கிராஃப்ட் எல்லாத்துலேயும் போட்டிருப்பேன், பாருங்கள் மக்களே.